வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை மௌனத்தின் உதிரப்பூ நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உதிரப்பூ 7. விடியற்காலை நேரம் கடிகார நாட்காட்டி சரியாக 5:30 நெருங்கப் போகிறது என்பதை காட்டியது. அதற்காகவே காத்திருந்த சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் மெல்ல பாட்டை ஒலிபெருக்கி மூலம் ஒலிக்கவிட உறங்கிக் கொண்டிருந்த கண்கள் ஒவ்வொன்றும் இமை பிரித்து விழிக்க ஆரம்பித்தது. பெண் வீட்டு சார்பாக மணப்பந்தலில் அனைத்து விளக்குகளும் விழித்து கொண்டது. வாசலில் வண்ண கோலங்கள் குடியேற ஆரம்பித்தது. அழகூட்டும் பூ அலங்காரங்களை வேலையாட்கள் ஒருபுறம் அலங்கரித்தனர். மற்றொரு புறம் அறுசுவை உணவுக்காக அடுப்பில் தீ தகதகக்க, அதைவிட சூடாக அங்கு ஒரு தீ. அக்கா, நடக்கிறதெல்லாம் நிஜமாதானா? இது எப்படி சாத்தியமாச்சு? நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச அத்தனையும் ஒவ்வொன்னா நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கும் அதேதான். அப்பாவும் சரி மாமாவும் சரி ஒன்னும் வாயை திறக்க மாட்றாங்க. என்ன வேணா இருந்துட்டு போகட்டும், கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா போதும் என்ற இளங்குயில் கல்யாணத்திற்கு தயாராக அந்த நேரம் உள்ளே வந்த சீதா, பொண்ண அழைச்சிட்டு வர சொல்றாங்க வாங்க என்றவர் சில சொந்தங்களை அழைத்து வர சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டார். கல்யாணத்தை மண்டபத்தில் நடத்த முத்துப்பாண்டி ஆசைப்பட அருள் அதற்கு தடை விதித்து கோதை பரமசிவம் திருமணம் நடந்த அதே கோவிலில் தங்களின் திருமணமும் நடக்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்தான். அவன் ஆசைப்படியே அகரம் கிராமத்தில் உள்ள அம்மன் கோவிலில் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. மணமேடையில் ஏற்கனவே அருள் அமர்ந்திருந்தான். அவனுக்கு பக்கத்தில் இளங்குயில் அமர்த்தப்பட்டாள். சடங்குகள் விறுவிறுப்பாக தொடங்க முகூர்த்த நேரத்தில் அருள் கைகளில் மஞ்சள் கயிறு கொடுக்கப்பட்டது. ஒரு நிமிடம் கண்மூடி கடவுளை வணங்கியவன், ஊர் பெரியவர்கள், பெற்றோர்கள், என்னை நம்பி பெண் கொடுக்கும் அத்தை மாமா உட்பட அனைவரின் சாட்சியாகவும் கடவுளாக நினைக்கும் என் தாய் கோதையின் ஆசீர்வாதத்தோடும் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் இளங்குயிலை இன்று முதல் என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் இன்பம் துன்பம் அனைத்திலும் இவள் ஒருத்தியே என் சரிபாதியாக இருப்பாள் என்றவன் அருகில் அமர்ந்திருக்கும் இளங்குயில் கழுத்தில் முடிச்சிட்டான். பின் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கியவன் மனையாளின் கைப்பிடித்து ஓரமாக நிற்க அடுத்த ஜோடியான கதிர்நிலவன் இளமையில் மனையில் அமர்ந்தனர். இரண்டாவது ஜோடிக்கும் சிறப்பாக சடங்குகள் நடந்தது. கையில் கொடுக்கப்பட்ட மஞ்சள் கயிற்றை வாங்கியவன் ஊர் பெரியவர்கள் சாட்சியாக தந்தை பரமசிவன் தாய் என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்தவன் அருளை பார்த்து கொண்டே, கோதை வெண்ணிலா இருவரின் ஆசிர்வாதத்தோடு இளமயிலை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் மனைவி என்பவள் இவள் ஒருத்தியே என்றவன் மஞ்சள் கயிற்றை இளமயில் கழுத்தில் கட்டினான். பின் தன் தாய் தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கியவன் முத்துப்பாண்டியை வேண்டுமென்றே தவிர்க்க அதை முத்துப்பாண்டி உணர்ந்தாலும் அருளை போல் கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டார். வார்த்தைக்கு வார்த்தை அருளை மட்டுமே மருமகன் என்று அழைக்க அருகில் நின்றிருந்த இளமயிலிடம், என்னடி உங்க அப்பனுக்கு கொழுப்பா? என்னமோ அவனை மட்டும் கொஞ்சுறாரு, பிடிக்காத எனக்கு எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு என பொரிய தொடங்கினான் கதிர். அதற்கு இளமயில்தான், அதான் எனக்கும் தெரியல உனக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாருன்னு, பேசாம இரு, இல்லனா கையோட பொண்ண கூட்டிட்டு போயிடுவாரு என்றவளை முறைத்த கதிர், தாராளமா கூட்டிட்டு போக சொல்லு, நீ என்ன என்ன பிடிச்சா கல்யாணம் பண்ண சம்மதிச்ச என்ற கதிரை முறைத்தாள் இளமயில். என்னடி முறைப்பு, வேணான்னு சொல்லிட்டு நீ பொண்டாட்டியா பக்கத்துல நிக்கிற, ஆகவே ஆகாதுன்னு சொன்ன உங்க அப்பா என்னடான்னா உன்னை என் தலையில கட்டிட்டு என்னமோ சம்பந்தமே இல்லாத மாதிரி சிலுப்பிக்கிட்டு போறாரு. என்னங்கடி என்ன பார்த்தா எப்படி தெரியுது இந்த குடும்பத்துக்கு? அதெல்லாம் நல்லாதான் தெரியுது, கொஞ்சம் அந்த குரங்கு வாலை மட்டும் சுருட்டிட்டு இருந்தா போதும் என்றாள் இளமயில். கதிர், இந்தாடி என எதிர்வாதம் புரிய வரும் நேரம் அங்கு வந்த சீதா இருவரையும் அழைத்து சென்றார். பின் 4 பேரும் பரமசிவம் இல்லத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். மருமகளாய் தங்கள் கடமையை இருவரும் சிறப்பாக ஆற்ற அடுத்ததாக முத்துப்பாண்டி இல்லத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். வந்திருந்த சொந்தங்கள் அனைவரும் வாழ்த்திவிட்டு ஒவ்வொருவராக விடை பெற்றனர். அங்கிருந்த சீதாவிடம் இரவு வருவதாக சொல்லிவிட்டு வெண்ணிலா கிளம்பி வெளியில் வர பரமசிவம் அமைதியாக அருகிலிருந்த மாமரத்தை தடவி பார்த்து கொண்டிருந்தார் பழைய நினைவோடு. அவர் அருகில் சென்ற வெண்ணிலா, என்னங்க கிளம்பலாமா என்க தலையசைத்தவர் தன் மனைவியோடு அங்கிருந்து கிளம்பினார். சடங்குகள் அனைத்தும் முடிந்திருக்க திருமண ஜோடிகளை ஓய்வெடுக்க அனுப்பியிருந்தார்கள் பெரியவர்கள். அருள் கடைசியாக அன்று ரோட்டில் பேசியதோடு சரி, அதன்பின் இளங்குயிலிடம் பேசவே இல்லை. அவள் பேச முயற்சித்தாலும் அருள் இடம் கொடுக்காமல் பிடிவாதமாக இருந்தான். இன்றுதான் அந்த வாய்ப்பு இளங்குயிலுக்கு கிடைக்க அறைக்குள் சென்றவள், மாமா கோவமா இருக்கீங்கன்னு தெரியுது, நான் பண்ணது தப்புதான், என்னால அப்பாக்கு நிறைய கஷ்டம். ஆனா அன்னைக்கு அடம் பிடிக்கலனா இன்னைக்கு இதோ இந்த மஞ்ச கயிறு கழுத்துல இருந்திருக்காது. கோவமா இருந்தா திட்டவாவது செய்யுங்க, இப்படி இருக்காதீங்க. ஏக்கமாக அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நிச்சயம் இளங்குயில் பேச வருவாள் என்றுதான் கணவனும் காத்து கொண்டிருந்தான். தனது பட்டு சட்டையை கழற்றி கட்டில் காலில் தொங்கவிட்டவன் மனையாளின் அருகில் சென்றான். அவளும் ஏக்கத்தை தவிர்த்து ஆசையாக பார்க்க, வந்தவன் எதுவும் பேசாமல் மனைவியின் கைப்பிடித்து கட்டிலில் அமர்த்தி அவள் மடியிலேயே தலை வைத்து படுத்து கொண்டான். கணவனின் இந்த செயலை எதிர்பார்க்காத புது பெண்ணவளுக்கு முகம் முழுவதும் ஆனந்த சிரிப்பு பரவியது. உன் மேல நிறைய கோவம் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு இலா. ஆனா காட்ட மனசு வரல. எத்தனை நாள் ஏக்கம் தெரியுமா, என் அம்மா பிறந்து வளர்ந்த வீட்ல கால் வைக்கணும்னு. உன்னாலதான் இது நடந்திருக்கு. இந்த சந்தோஷத்துக்கு முன்னாடி எதுவும் பெருசா தெரியல. மருமகனேன்னு மாமா சொல்லும் போதெல்லாம் என்னமோ மாறி இருக்கு ஐரமீனு. இதே மாதிரி என் அம்மாவும் மகனேன்னு கூப்பிட்டா போதும் என்றவனின் தலையை தடவி கொண்டிருக்கும் இளங்குயிலுக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருந்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல், இப்பவும் உன்னை மகனேன்னு கூப்பிட ஆள் இருக்காங்க மாமா என்றாள். மனையாளை அமைதியாக பார்த்திருந்தான் அருள். என்ன மாமா பாக்குற? எல்லாமே நல்லதா நடக்கும், நீ இப்ப தூங்கு என்றவளின் அன்பான தலைக்கோதலில் நிம்மதியான தூக்கம் ஆட்கொண்டது அருளை. இரவு நெருங்க சீதாவும் வெண்ணிலாவும் இரு ஜோடிகளுக்கும் சடங்கு ஏற்பாடு செய்திருந்தனர். பல வருடங்கள் கழித்து இருவரும் மனம் விட்டு பேச இது நல்ல வாய்ப்பாகவும் அமைந்தது. இன்னும் முத்துப்பாண்டி இருவரிடமும் பேசவில்லை. அதிலும் பரமசிவனிடம் சொல்ல வேண்டியதை அருளிடம் சொல்ல அருள் அவர் முகத்தை பார்க்காமல் தெரிவிப்பான். இளங்குயிலின் ஆணைப்படி கோதையின் அறை அவர்களின் அறையாக மாற்றப்பட்டது. அறையை அலங்கரிக்கும் வேலையில் இறங்கியிருந்த வெண்ணிலா, அண்ணி கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க, தம்பி வாழ்க்கையில இப்பதான் ஒரு நல்லது நடந்திருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு பழைய அருளை பார்த்த மாதிரி இருக்கு. இந்த நேரத்துல கோதா அக்கா அறையில இருக்கிறது சரியா வருமா? அதுவும் இல்லாம இன்னைக்குதான் வாழ்க்கைய தொடங்க போறாங்க. எனக்கும் அந்த யோசனை தான் அண்ணி, பெரியவதான் நான் பாத்துக்கிறேன், ஏற்பாட பண்ணுங்கன்னு சொல்லிட்டா. சீதாவின் பதிலுக்கு எந்த கருத்தையும் முன்வைக்காத வெண்ணிலா செய்து கொண்டிருந்த தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தார். கோதை பெயரை கேட்டதும் சீதாதான் மனதில், உன் மகன் எவ்ளோ பெருசா வளர்ந்துட்டான் பாரு கோத, நீ இருந்து பார்த்து பண்ணியிருக்க வேண்டியது என்றதை வெளியில் சொல்ல முடியாமல் பெருமூச்சை வெளியிட அதை அசைத்து பார்த்தது அம்மா என்ற சத்தம். எதுக்கு மயிலு காதுல வந்து சத்தம் போடுற, பயந்தே போயிட்டேன். பின்ன சத்தம் போடாம எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், அப்படி என்ன யோசனையில இருக்கீங்க என்ற மகளை முறைத்தார் சீதா. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எதுக்கு ரெண்டு பேரும் இங்க வந்தீங்க? நான் கூப்பிடுற வரைக்கும் எங்க ரூம்ல இருங்க, போங்க என்ற தாயை தடுத்த இளங்குயில், அம்மா ப்ளீஸ் ப்ளீஸ்மா, தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு, தயவு செஞ்சு இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லுங்க. அப்பா எப்படி கதிருக்கும் மயிலுக்கும் கல்யாணம் பண்ண சம்மதிச்சாரு? கனவு மாதிரி இருக்கு எல்லாம். எனக்கே ஒன்னும் புரியல, இதுல எங்க இருந்து உங்களுக்கு சொல்லுவேன் என்ற சீதாவை தடுத்த மயிலோ உங்களுக்கு தெரிஞ்சத சொல்லுங்கம்மா, அத கேட்டாது மனச திடப்படுத்திக்கிறேன். யோசிச்சு யோசிச்சு மண்டை வலிக்குது என்றவள் தலையில் கை வைத்து ஓரமாக அமர்ந்து விட்டாள். அதை பார்த்து சிரித்த சீதா, அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் நடத்தின நாடகத்துல உங்க அப்பா ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாரு. என்னாலேயே என் புருஷனை அந்த நிலைமையில பார்க்க முடியல. பஞ்சாயத்துல கதிரு அவமானப்படுத்தினத பத்தி பேசி ரொம்ப வருத்தப்பட்டாரு. இதுல மகளுங்களும் புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டீங்களேன்னு புலம்பல் வேற. இதுவரைதான் இளமயில் கேட்டு கதிரை வேண்டாம் என்று சொன்னது. அவரை சமாதானப்படுத்த முடியாம ஒரு கட்டத்துல சத்தம் போட்டு தூங்க வச்சேன். திடீர்னு நடுராத்திரியில எழுந்தவரு அருள் பேசுனத பேச ஆரம்பிச்சாரு. சீதாவின் நினைவுகள் அன்று முத்துப்பாண்டி பேசியதை நினைத்தது. இல்ல சீதா, அந்த இடத்துல என் தங்கச்சி இருந்திருந்தா என்ன பேசியிருப்பாளோ அததான் அவ மகன் பேசினான். நானே அசந்து போயிட்டேன். இந்த வீட்டுக்குள்ள வந்தது உதிரா இல்ல, என் தங்கச்சி கோதைதான். அவனை பார்க்கும் போதெல்லாம் முகஜாட கோதைய நினைவுபடுத்தும். இன்னைக்கு இங்க பார்த்ததும் என்னமோ மனசுக்கு நெருடலா இருக்கு சீதா. திடீர்னு என் தங்கச்சி வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? என் தங்கச்சி ஞாபகமா இருக்கிறது உதிரா மட்டும்தானே. கருவுல இருக்கும்போது வேணான்னு சொன்ன காரணத்துக்காக தானே என் தங்கச்சி என்னை விட்டு ஒதுங்கி போனா. அந்த தப்ப சரி பண்ணாம இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கனே. கணவன் பேசியதை மகளிடம் சொல்லிய சீதா, இன்னும் நிறைய சொல்லி வருத்தப்பட்டாரு உங்க அப்பா. கடைசில அருளை தன்னோட மருமகனாவும் மாத்திக்கிட்டாரு. இது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். உன்னோட கல்யாண ஏற்பாடு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இடையில வீட்டுக்கு வந்த அருள் உங்க அப்பா கிட்ட எதையோ சொல்லி கூட்டிட்டு போனான். திரும்பி வந்தவர் நிச்சயத்தை நிறுத்த சொல்லிட்டு நேரா கல்யாண ஏற்பாட்டை செய்ய சொன்னதும் இல்லாம கதிருக்கும் மயிலுக்கும் சேர்த்தே கல்யாணம் பண்ணலாம்னு ஒரு இடியை இறக்கிட்டாரு. உடனே அண்ணிக்கிட்ட பேசின என்றவர் வெண்ணிலாவை பார்த்தார். அவரோ, அண்ணி சொன்னதும் சத்தியமா அதிர்ச்சியில மயக்கமே வந்துருச்சு. கனவுக்கும் அப்பாற்பட்ட ஒண்ணுதான் இந்த கல்யாணம். திடீர்னு சொன்னதும் ஒன்னும் புரியல. ஆனாலும் இதுல தம்பியோட முடிவும் இருக்குன்னு தெரிஞ்சதும் மறுப்பு சொல்ல முடியல. உடனே ரெண்டு கல்யாணத்தையும் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டோம் என்றார் சிரிப்போடு. ஐயோ, இவ்ளோ சொன்னது பெருசில்ல. அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அப்பா சம்மதிக்க காரணம் என்ன? அதுதான் எனக்கு இப்ப வேணும் என்ற இளமயிலின் தலையில் கொட்டிய சீதா, அதெல்லாம் பொறுமையா தெரிஞ்சுக்கலாம், இப்ப ரெடி ஆகுங்க போங்க. நல்ல நேரத்தில் வாழ்த்துக்களோடு இரு தம்பதிகளும் அறைக்கு அனுப்பப்பட்டனர். இனி நடக்கவே நடக்காது என்றிருந்த திருமணம் நடந்திருக்க இளமயிலுக்கு சொல்ல முடியாத பரவசம் மனதில். அதே எண்ணத்தோடு அறைக்குள் நுழைந்தவளை வரவேற்றது கண்மூடி கட்டிலில் படுத்திருக்கும் கதிர்தான். மனைவியின் வருகையை அறிந்தும் கணவன் அப்படியே படுத்திருக்க, ம்ம் ம்ம் என இருமுறை தன் வரவை உணர்த்த அசைவில்லை கதிரிடம். அதில் கடுப்பானவள், இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே நிக்கிறது, கூப்பிடுவியா மாட்டியா என கடுப்பாக கேட்டாள். நான் எதுக்கு கூப்பிடணும், இது உன்னோட வீடு தானே? இமை திறக்காமலே பதில் வர அவனின் பதிலில் குழப்பம் அடைந்தவள், என்னாச்சு உனக்கு என அவன் அருகில் அமர்ந்து கை தொட்டாள். அதை தட்டிவிட்டவன், என் இடத்துல உன் அப்பாவும் மாமனும் யார கை காட்டி இருந்தாலும் நீ தலை குனிஞ்சு தாலி வாங்கியிருப்பதானே, இப்ப என்னமோ ஆசை ஆசையா கல்யாணம் பண்ண மாதிரி வரவேற்க சொல்ற. நீ நினைச்சா வருவ, நினைச்சா போவ, உன் இஷ்டத்துக்கு நான் நாய் மாதிரி வரணும். பிடிக்காத எனக்கு எதுக்கு உங்க அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு என்று கோபத்தில் மனையாளின் மனம் மறந்து கத்தினான். அவனை ஆழ்ந்து பார்த்த மயில், எதை வச்சு இந்த கேள்வியெல்லாம் கேக்குறீங்க என்றாள் நிதானத்தோடு. அன்னைக்கு நீதானே கடைக்கு வந்து சொல்லிட்டு போன, நமக்குள்ள ஒண்ணும் இல்லன்னு. என் அப்பாவை அசிங்கப்படுத்தின உன்ன எப்படி கல்யாணம் பண்றது அது இதுன்னு. கதிரின் வார்த்தையில் அவனின் ஆதங்கம் புரிய என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக பார்த்திருந்தாள். அவளின் அமைதியை தவறாக புரிந்து கொண்டவன், வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து நீ வரைக்கும் எல்லாமே அவன் எனக்கு கொடுத்ததுதான். அவனோட சம்மதம் இல்லாம எனக்கு ஒண்ணுமே நடந்ததில்ல. நானா வாழ்க்கையில ஆசைப்பட்டது நீ மட்டும்தான். ஆனா உன்னை கல்யாணம் பண்ணது கூட அவன் தயவாலதான். உன்னோட அப்பாக்கு என்ன பிடிக்காது, இருந்தும் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு காரணம் அவன்தான். வேணான்னு சொன்ன நீ பக்கத்துல இருக்க காரணமும் அவன்தான். எனக்குன்னு எப்பவும் யாரும் முதல் முன்னுரிமை கொடுத்ததே இல்ல, அதுவும் நீ என கடைசி வார்த்தையை முடிக்காமல் அவளையே பார்த்திருந்தான் வலியோடு. எனக்கு எப்பவும் நீதான் முதல்ல, அதனாலதான் என் அப்பா வருத்தப்பட்டா கூட பரவாயில்லன்னு உன்கிட்ட விஷயத்த சொன்ன. ஒரு பொண்ணா என் அப்பாக்காக யோசிச்சத தப்புன்னு சொல்றியா? உன்னை வேணான்னு சொன்னது உண்மைதான். அதுக்காக எவன் வந்தாலும் தாலிய வாங்கியிருப்பன்னு எப்படி முடிவு பண்ண? இவ்வளவுதானா நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது? நீ என்ன புரிஞ்சா பேசுன, நான் புரிஞ்சுக்க என்ன வேணாம்னு சொல்லி கடைசி வரைக்கும் தனியாவா இருந்திருப்ப, யாரையாவது கல்யாணம் பண்ணி இருப்பதானே? இப்ப என்னமோ விளக்கம் சொல்லிட்டு இருக்க. தப்பு என் மேலதான். என்ன மாதிரி நீயும் என்ன நடந்தாலும் காதல விட்டு தரமாட்டேன்னு நினைச்சு அப்பா சொன்னதும் நீ கட்டின தாலிய வாங்கிட்ட, அதுக்கு நல்ல பேரு கொடுத்துட்ட. மேற்கொண்டு எதுவும் பேசாத மயில் அமைதியாக கீழே படுத்துவிட கதிரும் அதில் பெரிதும் அலட்டிக் கொள்ளாமல் துயில் கொள்ள ஆரம்பித்தான். இளைய ஜோடிகள் இருவரும் தங்களுக்குள் அளவு கடந்த காதல் இருந்தும் சிறு ஊடலில் எதிரெதிர் திசையில் படுத்துக்கொள்ள மற்றொரு அறையில் இளங்குயில் கோபித்துக் கொண்டு அறையை விட்டு வெளியேறியிருந்தாள். அவள் பின்னே அருளும் வெளியேற முதலிரவு அறை முழுவதும் தனித்து விடப்பட்டது பாவமாக.